நிரார்களே நேற்றிலிருந்து ஓதப்படுகிற இந்த சூறாக்கள் எல்லாம் இந்த சூராக்களுக்கு முஃபஸல் என்று சொல்ல சொல்ல போனால் இன்று ஆரம்பித்திருக்கிற சூறா காஃபிலிருந்து கடைசி வரை உள்ள சூறாக்கள் முஃபஸல் முஃபஸல் என்று சொன்னால் சின்ன சின்ன வசனங்களில் முடிந்து விடுகிற உடனுக்குடன் அடுத்தடுத்த அத்தியாயங்கள் ஆரம்பிக்கிற சூறாக்கள் புறானுடைய சூறாக்களை அப்படி பிரிப்பாங்க இந்த கடைசி வகை சூறாக்களுக்கு பெயர் முஃபஸல் இவைகள் பெரும்பாலும் மக்காவிலே அருளப்பட்ட வசனங்கள் எல்லாமே கொள்கை சார்ந்த வசனங்கள் ஓதுவதற்கு மிக இனிமையான வசனங்கள் ஓதுவதற்கு இனிமையானவை இந்த சூராக்கள் அழகான வசனங்கள் காரிகள் அதுவும் பல விதங்களிலே ஓதக்கூடிய காரிகள் ரசித்து ருசித்து ஓதக்கூடிய வசனங்கள் சூரத்துர் ரஹ்மான் வருகிறது இரண்டு வசனங்களுடைய விளக்கங்களை மட்டும் இன்றைய பயானிலே சொல்ல விரும்புகிறேன் ஒன்று சூரா தார்ரியாத்திலே ஓதப்பட்ட ஒமா ஹலத்துல் ஜின் அவுல் இன்ச இல்லா லியாதூன் மனிதர்களையும் ஜின்னுகளையும் எனக்கு வழிபடுவதற்கு நான் படைத்திருக்கிறேன் வணங்குவதற்கு என்று அர்த்தம் பண்ணக்கூடாது வழிபடுவதற்கு எல்லா விஷயங்களிலும் அல்லாஹ் என்ன சொல்கிறானோ அதற்கு கட்டுப்படுவதற்கு தான் நான் மனித இனத்தை படைத்திருக்கிறேன்னு சொல்கிறான் அருமையானவர்களே இந்த உலகத்தில் நமக்கு நோக்கம் என்று ஒன்று அந்த நோக்கம்தான் தான் அசலானது ஆகிரத் என்பது நோக்கம் ஆகிரத்தை அடைவதற்கான ஒரு பாலம் இந்த உலகம் வெளிநாடு செல்லணும்னு சொன்னால் வெளிநாடு செல்வதற்கென்று சில சட்டப்பூர்வமான விஷயங்கள் இருக்கிறது அதையெல்லாம் செய்து அவர் ஏர்போர்ட்டு செல்ல வேண்டும் ஏர்போர்ட்டை பார்க்குறாரு ரொம்ப அழகாக இருக்குது ஏர்போர்ட் இல்லைங்க சில ஏர்போர்ட்டு ரொம்ப உண்மையிலுமே அழகாக இருக்கும் ஏர்போர்ட்டுடைய அழகில் மயங்கி அங்கேயே உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினச்சா அவரை உலகம் என்ன சொல்லும் அதே மாதிரி தான் நாம் தங்கி இருக்கிற இந்த உலகம் ஏர்போர்ட்டு தான் இது நாம் பயணம் செய்ய வேண்டியது இது நாம் வந்து அசல் உலகத்தை மறந்து இந்த ஏர்போர்ட்டையே உலகமாக ஆக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த வசனத்தை வைத்து உலமாக்கல் நிறைய விளக்கங்கள் சொல்லுவாங்க தான் நான் படைத்திருக்கிறேன் என்பது மனிதன் என்பவன் இரண்டு கூறுகளுடைய தான் மனிதன் இரண்டு கூறுகள் ஒன்று உடல் இன்னொன்று உயிர் உடலுக்கென்று சில விருப்பங்களும் தேவைகளும் இருக்கிறது உயிருக்கென்று சில விருப்பங்களும் தேவைகளும் இருக்கிறது பெரும்பாலான மனிதர்கள் உடலுடைய தேவைகள் விருப்பங்களில் மட்டுமே உலகத்தில் மூழ்கிடுறாங்க உயிருக்கான தேவைகளை மறந்துடுறாங்க உயிர் எதை கொண்டு சந்தோஷப்படும் அதை மறந்துடுறோம் உதாரணமாக சொன்னால் சாப்பிட்டால் உடல் மகிழ்ச்சி அடையும் ஆனால் அதே நேரத்தில் அடுத்தவர்களுக்கு சாப்பிட கொடுத்தால் உயிர் மகிழ்ச்சி அடையும் நாம் ட்ரெஸ் போட்டோம்னு சொன்னால் நம்முடைய உடலுக்கு அது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் ஆனால் அடுத்தவர்களுக்கு உடை வாங்கி கொடுத்தால் உயிருக்கு அது மகிழ்ச்சியை தரும் இப்படி உயிருக்குரிய மகிழ்ச்சி என்பது அதிவாதத்தில் இருக்குது தொழுகையில் இருக்குது இது இருக்குது மற்ற வணக்கங்களில் இருக்குது உயிருக்கென்று ஒரு இன்பம் இருக்குது நாம் அந்த இன்பத்தை வந்து தொலைச்சிட்டோம் இப்போ நாக்கில் ருசி போயிடுச்சுன்னு சொன்னால் எவ்வளவு சுவையான சாப்பாட்டை சாப்பிட்டாலும் எவ்வளவு உன்னதமான பிரியாணி சாப்பிட்டாலும் ஒன்றுமே இருக்காது இப்போ நம்முடைய விவாதத்துகளில் உயிரோட்டமே இல்லை எல்லாருமே சொல்கிறாங்களா இல்லையா தொழுகையில் கவனம் இல்லை காரணம் என்ன நம்முடைய உயிர் விவாதத்துகளுடைய டேஸ்ட்டை இழந்து பல வருஷங்கள் ஆச்சு நாம் அதற்குரிய டேஸ்ட்டை நாங்கள் இழந்துட்டோம் அல்லாஹன்னு சொல்லும்போது நமக்கு இன்பம் வருதுன்னா நம்முடைய உயிருக்கு டேஸ்ட் இருக்குன்னு அர்த்தம் இல்லைன்னா அதை இழந்துட்டோன்னு அர்த்தம் முலநா ரஷீத் அகமத் கங்கோஹி அஹமதுல்லா அலை அவங்க வாழ்ந்த காலத்தில் பெரிய குத்துபுல் அஃப்தாப் அவங்க தேவந்துக்கு அவங்களுடைய கடைசி காலத்தில் வயதான காலத்தில் ஆசிரியராக அவங்க வந்து சேர்ந்தாங்க ஒரு நாள் ஜும்மாவுடைய நாள் இப்போ மாணவர்கள் சிலர் மலானா கங்கோகி இடத்துல வந்து இன்றைக்கு ஜும்மாவுடைய பயான் நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னாங்க இப்போ அதிரத்து சொன்னாங்க எப்பா இங்கெல்லாம் பெரிய பெரிய ஆலிம்கள் இருக்கிறாங்க இளைஞர்கள் இருக்கிறாங்க அவங்கள பேச சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க யதார்த்தமாக சொல்லுவாங்க இல்லையா இருந்தாலும் பலரும் வலியுறுத்தினாங்க அப்படி வலியுறுத்தும் போது பின்னால் சில பேர் எப்போ அவங்க வயசானவங்க விட்டுருங்கப்பா வயசானவர் வந்தாலும் என்ன பேச போகிறாரு எல்லாத்தையும் தொழுங்கன்னு சொல்லுவார் எல்லாத்தையும் தொழுங்கன்னு சொல்லுவார் நம்ம ஏற்கனவே தொழுதுட்டு தானே இருக்கிறோம் ரொம்ப பேர்த்துக்கு அப்படி தான் தொழுகுங்கிற டாப்பிக்கில் எல்லாம் பேசுனால் இன்னைக்கு அது தறுவருன்னு அறுத்து போட்டார் சொல்லி தொழுகை அந்த அளவுக்கு கேவலமாக போச்சு நம்மள்ட்ட இருக்குது அவர் என்ன பேசுவார் வயசான கிழமை தொழுங்கம்பார் நாம் தொழுதுட்டு தானே இருக்கோன்னு சொல்லி சில மாணவர்கள் ஹதரத்துடைய காதில் போய் இதை போட்டாங்க நீங்கள் பயானுக்கு வரமாட்டீங்கன்னு சொன்னீங்க இல்லையா சிலர் இப்படி பேசிக்கிறாங்க ஒரு வயசான கிழமை வந்தால் என்ன பேச போகிறாரு தொழுசியை பற்றி பேச போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்கன்ட்டு ஹசரத்துக்கு கோபம் அப்படியா எல்லாத்தையும் கூட்டுங்க நான் பயானுக்கு வர்றேன்னு சொல்லிட்டான் மஸ்ஜித் கூட்டிடுச்சு தார்ளுவனுடைய தேவந்துடைய அப்போதைய சின்ன பள்ளி ஹதரத்து வந்தாங்க ஒன்றுமே பேசலை மக்களேன்னு சொல்லி அல்லாஹ் அப்படின்னாங்க நிறைய பேர் மூர்ச்சி ஆகிட்டான் நினைவு திருப்பி அல்லாஹ்னு சொன்னாங்க ரொம்ப பேர் அப்படியே மூர்ச்சி ஆகிட்டாங்க ஒரு வார்த்தை தாங்க இந்த அல்லாஹ்ங்கிற வார்த்தையை சொல்லக்கூடியவர் பெரிய மகான் அப்படிதான் யாரிடமிருந்து வருகிறதோ அதை கேட்குறவங்களும் அந்த வார்த்தையினுடைய அச்சத்தில் பயத்தில் நினைவிழந்து போயிடுவாங்க நிறைய பேர் என்னங்க நினைவு அல்லானு தான் சொன்னாங்க வேறு ஒன்றுமே சொல்லலை அப்புறம் கொஞ்சம் எல்லாரும் நினைவு திரும்பிய பிறகு அதிரத்து சொன்னாங்க அல்லாஹ்ங்கிற இந்த வார்த்தை இருக்கிறது இந்த வார்த்தையை நாம் புரிந்து சொன்னால் அதை தாங்குகிற சக்தி கூட இந்த உடலுக்கு கிடையாது இந்த உடலுக்கு இல்லை அல்லாஹ்ங்கிற வார்த்தையை தாங்குகிற சக்தியே இந்த உடலுக்கு இல்லைன்னு சொன்னால் அந்த அல்லாஹுடைய கட்டளைகளில் உன்னதமான தொழுகை அந்த தொழுகையை பற்றி பேசுகிறத நீங்கள் வந்து இலக்காரமாக கேவலமாக நினைக்கிறீங்களா தொழுகை எவ்வளவு உன்னதமான நில வணக்கங்களில் எவ்வளவு பிரியமானது அல்லவுக்கு அதை வந்து இவர் என்ன வந்தால் தொழுகையை பற்றி பேச போகிறாரு அப்படின்னு சொல்லிங்களான்னு சொன்னான் சொல்ல வந்தது என்ன அவங்க எல்லாம் சொன்னதும் ஏற்பட்ட அந்த அதிர்வு ஏன் இன்றைக்கி நமக்கு ஏற்படலை இப்போ பிரியாணியை டேஸ்ட்டு பண்ண உனக்கு முன்னால் ஒருத்தர் எங்கேயோ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்து பிரியாணியை பற்றி சொல்கிறாருன்னு வைங்களேன் அந்த பிரியாணி அப்படி இருந்துச்சுங்க இப்படி இருந்துச்சுங்கன்னு சொன்னாருன்னா அவன் சொல்ல சொல்ல நமக்கு நாக்கெல்லாம் ஊருதான் இல்லையா ஏன்னா அந்த டேஸ்ட்டு சொல்கிறவனுக்கும் விளங்கி இருக்குது கேட்குறவனுக்கும் விளங்கி இருக்குது ஆனால் அல்லான்னு சொன்னால் சொல்கிறவர்கிட்டையும் அந்த ருசி இல்லை கேட்குறவங்கள்ட்டையும் அந்த ருசி இல்லை ஏன் நம்ம எல்லாம் ரூஹுடைய இன்பத்தை இழந்துட்டோம் நம்முடைய ரூஹுக்கு டேஸ்ட் இல்லை அதுக்கு வைத்தியம் தேவை நாக்கில் டேஸ்ட்டு போனால் அதுக்கு என்ன செய்வோம் டாக்டர்கிட்ட போகிற மாதிரி நம்முடைய ரூஹுகள் டேஸ்ட்டை இழந்துருச்சு அதுக்கு அல்லாவுடைய உண்மையான அடியார்கள்கிட்ட போய் உட்கார்ந்தாதான் தான் ரூஹுடைய இன்பம் என்னன்னு தெரியும் அந்த ரூஹுக்கு இன்பம் இருந்துச்சுன்னா குரான் ஓதும்போது ஒரு இன்பம் கிடைக்கும் ரிக்கரி செய்யும் போது ஒரு இன்பம் கிடைக்கும் தொலும்போது ஒரு இன்பம் கிடைக்கும் ஒவ்வொரு வகையான சாப்பாட்டையும் பானங்களையும் குடிக்கும் போது நாக்கு ருசியை உணர்கிற மாதிரி ரூஹு ருசியை உணரும் அந்த ரூஹுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு பேர் தாங்க இபாதத் இபாதத்தைனா என்ன ரூஹுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது அதுக்கு தான் இபாதத் அப்ப ரூஹுடைய தேவைன்னா என்ன ஹராம சாப்பிடக்கூடாது ஹலால் சாப்பிட்டா ரூஹு சந்தோஷப்படும் ரூஹு சந்தோஷப்படும் உலகத்தில் எல்லாம் ஹராம சம்பாதிக்கிறாங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம் முலான் அஷ்டபலிதான விகம் அலை அவங்க ஒரு நாள் மஜூலிஸில் உதாரணம் சொன்னான் முஸ்லீம்கள் அப்படி தான் நம்ம பார்க்குறாங்க எங்கள் ஹரா பார்த்தா முடியுமா காஃபிர்லாம் எப்படி இருக்கிறான்னு சொல்லி அதில் சொன்னாங்க இந்த உதாரணம் சிலருக்கு சங்கடமாக கூட இருக்கலாம் பன்றி இருக்கிறது அது அசுத்தங்களை எல்லாம் சாப்பிடுது அசுத்தங்களை சாப்பிட்டு எப்படி இருக்குது நல்ல கொழுத்து போயிருக்குது ஒரு ஆடு ஒரு அசுத்தத்தை சாப்பிட்ற பன்றியை பார்த்து இப்படி நினச்சிதுன்னா பாரு இந்த ஆடு இந்த பன்றி இருக்கிறது இது அசுத்தங்களை சாப்பிட்டு நல்லா கொழுத்து இருக்குது இப்போ நம்மளும் அசுத்தத்தை சாப்பிட்டா என்ன அப்படின்னு ஒரு ஆடு நினச்சி அசுத்தத்தை சாப்பிட்டா என்ன ஆகும் அந்த ஆட்டுக்கு அந்த அசுத்தங்களை ஏற்றுக்குமா இந்த உலகத்தில் முஸ்லீம்கள் என்பவர்கள் ஆட்டை போல முஸ்லீம் அல்லாதவர்கள் பன்றியை போல அவங்க அசுத்தமான ஹராமான எதை வேணாலும் அவங்க போடலாம் ஒரு முஸ்லீம் சாப்பிட்டா ஒரு ஆட்டை சாப்பிட்டா என்னவோ அதே கதி தான் இன்றைக்கி நமக்கு உலகத்தில் உள்ள சோதனைகள் துன்பங்கள் எல்லாத்துக்கும் என்ன காரணம் நாம் இந்த அசுத்தங்களை சாப்பிட்டுட்ருக்குறோம் பேணுதலற்ற வாழ்ந்துட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம் அதுக்கு வியாக்கியானங்கள் விளக்கங்கள் சொல்லிகிட்ருக்குறோம் அருமையானவர்களே இந்த நிலம் மாறுவதற்கு பேர் தான் இவா அதத்துவமாக இல்லா இல்லாதியாவதும் எல்லா விஷயத்திலேயும் நம்முடைய ரூஹு சந்தோஷப்படணும் அந்த ரூஹு சந்தோஷப்படுகிற வாழ்க்கைக்கு பேர் தான் இவாத அல்லாவுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கை இது இந்த வசனத்திற்கான ஒரு விளக்கத்தை இவாதத்துனா என்ன அப்போ ஹராம விட்டு தூரமாகுங்க ஹராம விட்டு விலகுங்க ஹலாலுக்கு வாங்க அப்போ மனசுக்கு கொஞ்சமாக இருந்தாலும் மனசு சந்தோஷப்படும் ஹராம் நிறைய இருக்கும்போது நம்முடைய உடலுக்கு அது பூரிப்பாக தெரியும் உடலுக்கு சாணம் உள்ளே அழுதுகிட்ருக்கும் ரூஹு அழுதுகிட்ருக்கும் ரூஹுடைய விஷயங்களை அதனுடைய இன்பங்களை பேசுனா அது ஒரு பெரிய ஆன்மீக விஷயம் அவ்வளோ அழகானது ஒரு விஷயம் அறிஞர்கள் எல்லாம் அதை பற்றி கோலப்படுவாங்களே தவிர உடலை பத்தி இல்லை ரூஹுக்கு நாம அதனுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சோன்னு வைங்களேன் இந்த உடல் வந்து உணவை விரும்ப உணவுடைய தேவை குறைஞ்சி போயிடும் அப்போ உடலுடைய தேவைகள் மீது ஆசை வராது உலக பற்றட்ட தன்மை எப்போ வரும் ரூகுக்கு பிடித்தமான வாழ்க்கை வாழ்ந்தால் உடல் உலகத்தை விரும்பாது இதுதான் ஆன்மீக தத்துவம் என்பது இந்த ஆயத்துடைய கருத்தும் அதுதான் அடுத்து சூரத்து ரஹ்மான் அதை பற்றியும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் சொல்லி முடித்துக்கொள்கிறேன் பொறானில் இந்த சூறா ஒரு அற்புதமான சூறா ரெண்டு வகையான அழகு இந்த சூறாவில் இருக்குது ஒன்று சொல்லழகு இன்னொன்று கருத்தழகு ஒன்று என்னங்க சொல்லலை குரான் எல்லாமே அழகானது தான் சில சுறாக்களுடைய அழகு ரொம்ப ரொம்ப என்னங்க அழகானது அதை ஓதுவதில் ஒரு வகையான இசை இருக்கும் குரானுக்குள்ளே இசை இருக்குதா இருக்குது பெருமானார் பெருமாநா செல்லா அலிஸ்லாங்களே சொன்னாங்க ஒரு நாள் ஒரு சஹாபியுடைய வீட்டை கடந்து போகும்போது அவர் ஓதிக்கொண்டிருப்பதை நின்று கேட்டாங்க இவ்வளோ அழகாக ஓதுறாரு அது யார் அபு முசா ஷாரி காலையில் ஃபஜ்ருத்துள்ளத பிறகு நபிசல்லா சிலவுங்க அவர்கிட்ட சொன்னாங்க இரவு உன் வீட்டை கடந்து போனோம்ப்பா நீ குரான் ஓதுறதை கேட்டேன் அல்லா உனக்கு தாவூதலி இஸ்லாமுடைய சங்கீத குரல் இசைக்குரலை கொடுத்துருக்குறான்னு சொன்னான் இசை அவர் சொன்னார் நீங்கள் நின்று கேட்பது தெரிந்திருந்தா நான் இன்னும் அழகாக ஓதிருப்பனேன் நீங்கள் கேட்குறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா அப்போ குரானில் என்ன இருக்குது இசை இருக்குது இந்த ரஹமான் மாதிரி சுராக்களை எல்லாம் மிஸ்ருடைய காரிகள் அப்துல் பாசித் போன்றவர்களெல்லாம் ரொம்ப பலவிதத்தில் என்ன செய்வாங்க ஓதுவாங்க அப்போ இதில் சொல்லலகம் இருக்குது கருத்தலகம் இருக்குது இந்த சூராவுடைய கருத்தலக அது ஒரு நீண்ட தப்சீருக்குள்ளே நாம் போக வேண்டியிருக்கும் குரான்லேயே பாருங்க ஆக சின்ன வசனம் எது அர் ரஹ்மான் குரானில் ஒரே வசனம் ஆக சின்ன வசனம் இந்த ஒரு சொல் ஒரு வசனம் அர் ரஹ்மான் அப்படிங்களா ஒரே சொல்லு தான் ஒரு வசனம் இது குரான்ல இதை விட சின்ன வசனம் ஏதாவது இருக்குதானா இல்லை இந்த சூறாவுடைய ஆரம்பத்தில் சொல்கிற நாலு விஷயங்களுமே ரொம்ப அற்புதமான விஷயங்கள் இப்போ அர் ரஹ்மான் என்று அல்ல ஆரம்பிக்கிறான் இந்த சூறாவை இந்த சூறாவை உலமாக்கள் சொல்லுவாங்க குரானுடைய மனப்பெண் அப்படிமா குரானுடைய மனப்பெண் இது அதுக்கு பேரே வந்து அருசுல் குரான் குரானுடைய மனப்பெண் ஒரு மணப்பெண்ணை எப்படி ஜோடித்து அலங்கரித்து அழகுபடுத்தி வைக்கிறோமோ அது மாதிரி என்னன்னா இந்த சூரா வந்து குரானுக்கு மனப்பெண் மாதிரி அலங்கரிக்கப்பட்ட ஒரு அழகான சூறா இது அல்லா எல்லா நியமத்துகளையும் தன்னுடைய அற்கொடைகளையும் சொல்லி காட்டுகிற ஒரு சூறா இது அது என்னென்ன நியமத்துகளை சொல்கிறான் மனிதன் படைப்பதற்கு முன்னால் உள்ள உபகாரம் படைத்த பிறகு உள்ள உபகாரம் சொர்க்கத்தில் தரப்போகிற உபகாரம் மூணு உபகாரத்தை எல்லாம் சொல்கிறான் அப்படி சொல்லிட்டு தான் அல்லாவுடைய உபகாரத்தில் எதை பொய்யாக்குவீங்க ஐயா இவரான் கிட்டத்தட்ட இந்த சூறாவில் முப்பத்தி ஓரு இடத்துல முப்பத்தி ஓரு முறை திரும்ப திரும்ப தவி ஆலா இரம்பிக்கமா துக்கதிவான் வருது ஜாபிரதி எல்லாம் சொல்கிறாங்க மதியனால ஒரு நாள் நபிசல்லாவே சொல்லுவேங்க இந்த சூறாவை எங்களுக்கு ஓதி காட்டினாங்க எல்லாரும் அமைதியாக கேட்டோம் ஓதி முடித்த பிறகு நபிசல்லாம் சொன்னாங்க என்னப்பா நீங்கள் நான் ஜின்னுகளுக்கு ஜின்னுகளை சந்தித்த இரவில் இந்த சூறாவை ஓதி காட்டினேன் அவங்க இந்த சூறாவுக்கு வெளிப்படுத்திய ஆரவாரம் உங்கள்கிட்ட இல்லையேன்னு சொன்னான் அவங்க இந்த நான் ஓதுனப்போ அவங்க காட்டினேன் அந்த பூரிப்பையும் ஆரவாரத்தையும் நீங்கள் காட்டலையேன்னு சொன்னான் சகாபாக்கள் கேட்டாங்க அது என்னன்னு சொல்லி இப்போ சொன்னாங்க நான் ஐயா லா ரசிக்குமா துக்கதிவான் என்று ஓதும் போதெல்லாம் ஜின்னுகள் சொன்னது என்ன தெரியுமா ல விஷயின் அல்லா உன்னுடைய எந்த நேமத்தையும் நாங்கள் பொய்யாக்க மாட்டோம் உனக்கு எல்லா புகழும் லாபிஷ் மின்னே அமிகர்த் இது தொழுகையில் சொல்ல முடியாது தனியா குரான் ஓதும் போது ஐயா லா யுரப்பி குமார்வான் என்று ஓதும் போதெல்லாம் சொல்லணும் அல்லாஹ் உன்னுடைய எந்த நியமத்தையும் நாங்கள் பொய்யாக்க மாட்டோம் உனக்கு எல்லா புகழும் சொல்லுங்க வெளியில் குரான் ஓதுனிங்கன்னா சூரத்தூர் ரஹ்மான் ஓதும்போது சொல்லுங்கள் சொன்னாங்க அவங்க இந்த சூறாவை அப்படி ரசித்தாங்க ஜின்னுகள் உங்கள்ட்ட அப்படி ரசிக்க முடியலேன்னு சொல்லி இந்த சூறாவை இறக்குனதுக்கு அர் ரஹ்மான் என்று தோங்கினதுக்கு ஒரு காரணம் என்னென்னா மக்கா காஃபியர்கள் அல்லான்னு சொல்லுவோம் அல்லாவுடைய திருநாமத்தை சொல்லுவான் அறியாமை காலத்துலேயும் பாருங்கள் அப்துல்லான்லாம் பேர் வைப்பாங்க பெருமனார் சிலர்ந்து பேர் என்ன அப்துல்லா அப்துல்லாலாம் பேர் வைப்பாங்க ஆனால் ரஹ்மானுங்கிற வார்த்தை அவங்களுக்கு பிடிக்காது ரஹ்மான் பிடிக்காது குரான்ல பல இடங்கள் அல்லாஹ் சொல்லுவான் ஒய் தா லஹு லஹூ மஸ்ஜி உலி இர் ரஹ்மான் ரஹ்மானுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டால் அவங்க கேட்பாங்க காலு அமர் ரஹ்மான் அது என்ன ரஹ்மானு ரஹ்மான் என்ன அப்படின்னு கேட்பாங்க ரஹ்மான ஏற்றுக்கவே மாட்டாங்க பெருமான அரசு அழைச்சுனா ஹுதைபியா ஒப்பந்தத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானர் ரஹீம் எழுதுனப்போ அப்போ என்ன சொன்னாங்க அந்த காஃபியர்கள் எங்களுக்கு ரஹ்மான் ரஹீம்லாம் ஏற்றுக்க மாட்டாது யாருன்னா எங்களுக்கு தெரியும் அழிச்சிருங்க அழிச்சிருங்க அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் பிஸ்மில்லாங்கிறத அழிக்க சொல்லலை ஏன்னா அவங்களும் பிஸ்மிக் கல்லாஹ்மான்னு எழுதுவாங்க யாரும் ஜாகதி ஆகல ஆனால் ரஹ்மான் ரஹீமா அழிக்க சொன்னாங்க இது வந்து இருக்கக்கூடாது இது எங்களுக்கு தெரியாது அப்போ ரஹ்மான்ங்கிற வார்த்தையை அவர்கள் ஏற்கவே மாட்டாங்க அறியாமை காலத்தில் அல்லாஹால அதனால தான் இந்த சூறாவை ஆரம்பிக்கும் போதே அவர் ரஹ்மான் மக்கால வந்து அல்லாவுடைய திருநாமங்கள் மக்கால் இருக்கும்போது அதிகமாக இதுதான் வரும் ரஹ்மான் தான் வரும் மதீனா வந்த பிறகு அருளப்பட்ட வசனங்கள்ல அல்லாங்கிற வார்த்தை வரும் இந்த ரெண்டு வார்த்தையோடு சேர்த்து தான் அப்துன் வைக்கிறது அல்லாஹுக்கு பிடிக்கும் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் குரான்லையும் அப்படி தான் வருது இபாதுல்லா இபாதுர் ரஹ்மான் அல்லாவுடைய அடியார்கள் ரஹ்மானுடைய அடியார்கள் இந்த ரெண்டு தான் குரான்லேயும் வருது அப்துர் ரஹ்மானுங்கிற பேர் ரொம்ப பிடித்தமானது இப்போ இந்த நாலு வார்த்தைகளுக்கு மட்டும் விளக்கம் சொல்லி முடிச்சிடுறேன் அல்லாவுடைய திருநாமங்களில் எந்த திருநாமத்தை கொண்டும் ஒரு குரானுடைய அத்தியாயம் ரஹ்மான் என்பதை கொண்டு மட்டும்தான் ஆரம்பிக்கிறது இல்லையா வேற எதை கொண்டுமே என்னங்க ஆரம்பிக்கல அதுக்கு காரணம் என்ன அல்லாவுடைய தொண்ணூத்தொம்பது திருநாமங்களில் சிகரம் அப்படின்னு சொன்னால் ரஹ்மான்ங்கிற வார்த்தை தான் அல்லாவுடைய திருநாமங்களில் சிகரமா இருக்கிற திருநாமம் எதுனா ரஹ்மான் என்ற வார்த்தை தான் அதனால தான் அந்த திருநாமத்தை கொண்டு அல்லாஹ் இந்த சூறாவை ஆரம்பிக்கிறான் ரஹ்மான் ரஹீமுக்கு ஏற்கனவே ஜும்மாவில் கூட ஒரு விளக்கம் சொன்னேன் ரெண்டுக்கும் ஏராளமான விளக்கம் உலமாக்கள் சொல்லுவாமே அதில் ஒரு விளக்கம் என்ன ரஹ்மான் என்று சொன்னால் நிறைய மன்னிக்கிறவன் அளவில்லாத கருணை இல்லவன் அளவே இல்லாத கருணை இல்லவன் கருணையை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறவன் அப்படின்னு அர்த்தம் அல்லாவுடைய ரகமத்தை பற்றி பேசுனா நிறைய சொல்லலாம் ரொம்ப ரகமத்துக்கு அளவே கிடையாது அதில் ஒன்று தான் அல்லாவுடைய ரகமத்துடைய வெளிப்பாடில் ஒன்று தான் அல்லா அடியார்களுடைய குறைகளை மறைக்கிறான் ஹதீஸ்ல வருது சித்தீர் அல்லாஹ் மறைஞ்சிருக்கிறான் யொகை புஷித்தர் மறைக்கிறத விரும்புகிறான்னு சொல்லி எல்லாம் நம்முடைய குறைகளை எல்லாம் வெளிப்படுத்தினா நாம் மக்களிடையே நடக்கவே முடியாது அல்லாஹ் நம்ம குறைகளை மறைக்கிறான் இது அவனுடைய ரஹமத்துடைய வெளிப்பாடு அதனால் ரஹமான்னு சொல்கிறான் இரண்டாவது அல்லமல் அல் குரான் அல்லா மனிதனுக்கு குரானை கற்றுக் கொடுத்தான்னு சொல்கிறான் நமக்கு கிடைச்ச எல்லா ஞானங்களும் அல்லா தான் கொடுத்தான் எல்லா ஞானமும் அல்லா கொடுத்தான் பிறகையும் குரானை கற்றுக் கொடுத்ததை அல்லா விசேஷமாக சொல்கிறான்னு சொன்னால் மனிதனுக்கு அருளப்பட்ட ஞானங்களிலெல்லாம் ஆக சிறந்த ஞானம் குரானுடைய ஞானம் குரானுடைய ஞானம் தான் சிறந்தது இந்த குரானில் எல்லாமே இருக்கிறது எனவே எல்லாத்தையும் அல்லாஹ் தான் கற்றுக் கொடுத்தான் ஆனால் குரானை கற்றுக் கொடுத்தது என்ன கல்விகளுக்கெல்லாம் சிகரம் குரானு தான் முஸ்லீம்கள் ஒரு காலத்தில் இந்த குரானை வச்சு ஆய்வு செஞ்சாங்க இன்றைய விஞ்ஞானத்திற்கான அத்தனையையும் முஸ்லீம்கள் தான் உலகத்துக்கு கொடுத்தாங்க அல்லாமல் இக்பால் ஒரு மேலை நாட்டில் ஒரு லைப்ரரிக்கு போனாங்க அந்த லைப்ரரியில் எழுதி போட்டிருக்குது இந்த லைப்ரரிக்குள் இந்த நூலகத்திற்குள் முஸ்லிம்களுக்கு அனுமதி இல்லை இக்பால் வந்து பார்த்தாங்க ஏன்னா முஸ்லீம்களுக்கு அனுமதி இல்லைன்னு எழுதி போட்டிருக்காங்களே சரி பேரை நாச்சும் ஒரு கிறிஸ்தவ பேர் வச்சு டேவிட்னு ஏதோ ஒன்று சொல்லி உள்ளே போயிட்டார் உள்ளே போனால் ஒரு நூல் எடுத்து படித்தாங்க அல்லாமல் இக்பால் ஒரு பெரிய கவிஞர் அவர் நூலை படித்தவங்க சில வரிகளை படித்து கொண்டு அழுது கொண்டே இருக்கிறான் அப்போ அந்த நூலக பொறுப்பாளர் வர்றார் ஏன்பா இது கழுகிறேன்னு சொல்லி இல்லைப்பா இந்த நூலில் நான் பார்க்குறேன் இதை படித்து நான் பல விஷயங்களை படிக்கும்போது நீங்கள் எவ்வளோ விஷயங்களை உலகத்துக்கு மறைச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க சொன்னாங்க இந்த நூலில் இருக்குது தண்ணீரிலிருந்து மின்சாரத்தை கண்டுபிடிப்பது எப்படி தண்ணீரிலிருந்து மின்சாரத்தை எப்படி எடுக்கலாம் இதை உலகத்துக்கு சொன்ன ஒரு விஞ்ஞானி முகமது புனு அரபி என்பவர் தான் அவர் தான் தண்ணீரிலிருந்து மின்சாரம் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறார் இந்த புத்தகத்தில் இருக்குது நீங்கள் எவ்வளோ விஷயத்தை உலகத்துக்கு மறைச்சிருக்குமோ சொல்லாமல் அப்படின்னு சொல்ல இதெல்லாம் எங்கிருந்து உலமாக்கல் எடுத்தாங்க குரானில் இருந்து தான் குரானை கொண்டு ஆய்வு செஞ்சாங்க அத்தனை விஞ்ஞானத்தையும் உலகத்திற்கு கொடுத்தவர்கள் முஸ்லீம்கள் மேலை நாட்டு கிறித்தவர்கள் முஸ்லீம்களை ஆதிக்கம் என்னங்க முஸ்லீம்களுடைய ஆதிக்கத்தை ஒழிச்சு அதுக்கு பின்னால் எல்லாம் அவன் பேரை போட்டுக்கிட்டான் எல்லாம் அவன் பேரை வச்சுக்கிட்டான் நம்ம குரானை படிக்கவும் இல்லை ஆய்வு செய்யவும் இல்லை எல்லா அறிவையும் இழந்து உலகத்தில் தோல்வி நிலையில் இருக்கிறோம் நம்ம தோல்விக்கு அது ஒரு காரணம் இப்போ அல்லமல் குரான் எல்லாம் குரானை கற்றுக் கொடுத்தாங்கிறத எவ்வளோ பெருமையோடு சொல்கிறான் அப்போ குரானுடைய இல்மு எவ்வளவு சிறந்த இல்மு குரானுடைய இல்மு சிறந்த இல்மு அப்போ குரானுடைய அறிவுடையவர்கள் அவர்களுக்கு யாரு அல்லாஹ் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான் இல்முகலுக்கு சிகரம் குரானு தான் மூணாவது சொன்னான் ஹல ஹலோ ஹல் மனிதனை படைத்தான்னு சொல்கிறான் அல்லாஹ் தானே எல்லாத்தையும் முடைச்சிருக்கிறான் உலகத்தில் இருக்கிற எல்லா படைப்பையும் அல்லாஹ தானே படைச்சிருக்கிறான் எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் படைச்சாலும் இந்த படைப்புகளுக்கு சிகரம் யார் மனிதன் தான் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் சிகரம் ரஹ்மான் கல்விகளுக்கு சிகரம் குரான் படைப்புகளில் சிகரம் யாருன்னா மனுஷன் அதனால தான் மனிதனை படைச்சதை அல்லா பெருமையோடு சொல்கிறான் ஹலத்தல் இன்சான் நாலாவது சொன்னால் அல்ல மகுல் பயான் இந்த மனிதனுக்கு நாம் பயானை கற்றுக் கொடுத்தோம் பயான் என்று சொன்னால் பேசுவது பயான் என்று சொன்னால் எழுதுவது பயான் என்று சொன்னால் சைகையிலேயே ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது நம்ம புரிய வைக்கிறோமா இல்லையா ஒரு ஆளை ஒரு பொருளை எட்டு வர சொல்கிறோம் சைகையிலையும் சொல்லலாம் வார்த்தையிலும் சொல்லலாம் எழுத்திலும் சொல்லலாம் இந்த மூன்றுக்கும் பெயர் தான் பயான் உலகத்தில் எந்த உயிரினத்திற்கும் இந்த பயானுங்கிற விளக்கத்தை எல்லாம் கொடுத்தானா கொடுக்கல அப்போ மனிதனுடைய திறமைகளில் பார்வை கேட்கறது எத்தனையோ இருந்தாலும் இந்த பயானுங்கிற இந்த விஷயந்தான் மனிதனுக்குரிய திறமைகள் எல்லாம் உன்னதமானது என்பதை விளக்குவதற்கு தான் அல்லா இந்த நாளையும் சொல்கிறான் ரஹ்மானு அல்லம் அல் குர்ஆன் ஹலத் அல் இன்சான் மகுல் பயான் அதை சொல்லிவிட்டு அல்லா செஞ்ச நியமத்துகளை எல்லாம் சொல்லி காட்டுறான் அந்த நியமத்துகளை சொல்லி தான் இதையெல்லாம் நீங்கள் மறுக்க முடியுமான்னு கேட்குறோம் அருமையானவர்களே இந்த சூறாவுடைய கருத்து விளங்கி அதன்படி செயல்படுவதற்கு அல்லா தோஃப் செய்வானாக குரானுடைய கடைசி அத்தியாயங்கள் இருக்கு இல்லையா அந்த அத்தியாயங்களை நான் ஏற்கனவே சொன்னது போல் அதை வந்து யார்னாலும் படித்து ஓரளவுக்கு விளங்கலாம் குரானுடைய சட்ட வசனங்களை விளங்க முடியாது இப்போ சூரத்துள் நிசாவை நீங்கள் விளங்க முடியாது அது தனியாக மொழிபெயர்ப்பு படித்து விளங்க முடியாது சூரத்தில் மாய்தாவை விளங்க முடியாது ஏன்னா அதெல்லாம் சட்டங்கள் சட்டங்களை விளங்குவதற்கு ஒரு ஆசான் தேவை அறிஞர் தேவை ஆனால் எந்த வசனங்கள் அல்லாவுடைய ஞாமத்துகளை பற்றி பேசுதோ அல்லா படைப்புகளை பற்றி பேசுகிறானோ அது எல்லாருமே விளங்கலாம் அந்த மாதிரியான ஒரு அழகான தான் ஓதுவதற்கும் இனிமையானது கருத்திலும் இனிமையானது இந்த சூரத்துர் ரஹ்மான் எனவே தான் குரானுடைய மனப்பெண் என்று அதை சொன்னான் எல்லாம் குரானுடைய கருத்துக்களை விளங்கி அதன்படி நடக்கக்கூடிய தொல்ஃபீக்கை அல்லா தருவானாக நம்முடைய உடலுடைய தேவைகளை விட ரூஹு எதை கண்டு சந்தோஷப்படுமோ அதை நாம் வந்து திருப்திப்படுத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய உங்களை வணங்குவதற்கு படைத்தேன் என்று சொல்கிறானே அந்த வாழ்க்கை அல்லாஹ் நமக்கெல்லாம் நசிவாக்குவானாக வா ஹுதா அவானா அனில்ஹமதுலாஹி ரபுல்லமீன்